ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய மாட்டாரா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கீங்களா? சோர்ந்து போய் இருக்கீங்களா? மனக்குழப்பத்தோடு இருக்கீங்களா? ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார், இன்னும் நிறைவேற்றவில்லையே என்று சொல்லி நீங்க இந்த நாட்களை கலக்கத்தோடு இருக்கீங்களா? ஆம் பிரியமானவர்களே, நீங்க கலங்கி சோர்ந்து போயிருக்கிற காரியத்திலே ஆண்டவர் இன்றைக்கு அதிசயத்தை செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு நீர் என்ன தருவீர் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் தேவனிடத்தில் கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்மளும் கூட சில வேளைகளில ஆண்டவரே நீங்க என்ன வச்சிருக்கீங்க, எனக்கு என்ன தரப்போறீங்க, நான் உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிறேனே, நான் உமக்கு உண்மையா இருக்கிறேனே, உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறேனே, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறேனே, ஆண்டவரே நீர் எனக்கு என்ன வைத்திருக்கிறீர், இந்த நாள்ல நான் ஒன்றுமில்லாமல் வெறுமையா இருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். அந்த காரியத்துல நடக்குமா நடக்காதா என்று சொல்லி நீங்க சோர்ந்து போனவர்களாய் காணப்படலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சோர்ந்து போன காரியத்துல நான் உனக்கு அதிசயத்தை செய்ய போறேன். காரணம் என்ன? ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டு வாக்குத்தத்தம் பண்ணினாரு. ஆனாலும் கூட அந்த வாக்குத்தத்தங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறல. அந்த நேரத்துல ஆண்டவர் அவன்கிட்ட பேசும்போது அவன் கேட்கிறான், ஆண்டவரே நீங்க எனக்கு என்னப்பா வச்சிருக்கீங்க, என்ன தர போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எனக்கு குழந்தை இல்லை, அப்ப இந்த நாட்கள் இந்த எலியேசருடைய பிள்ளைகள் நான் இந்த குழந்தைய நான் ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்லி, உன்னுடைய கர்ப்ப பிறப்பை நான் உனக்கு என்ன செய்ய போறேன், தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குத்தத்தத்தை அங்க பண்ணுகிறார். கடற்கரை மணலை பாரு, வானத்து நட்சத்திரங்களை பாரு, இது என்ன முடியாத அளவுக்கு உன்னுடைய சந்ததியை நான் நினைச்சுமே பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த நாளிலும் உங்களுக்கு அதே வாக்குத்தத்தத்தை தான் கொடுக்கிறாரு. சோர்ந்து போயிட்டீங்க தானே, இது எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட இருக்கீங்க தானே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை பெருக பண்ண போகிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன், நான் உன்னை கொடுத்த வாக்குத்தத்தத்தை இந்த நாளில் நிறைவேற்ற போகிறேன். எப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை நான் உனக்கு வைத்திருக்கிறேன், அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நீ சுதந்திரித்துக் கொள்ள போகிறாய். ஏன் கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாய்? ஏன் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய்? இந்த நாளிலே ஆபிரகாமை போல நீங்களும் கூட ஆண்டவரே அடியனுக்கு என்ன தருவீர் என்று சொல்லி ஏக்கத்தோடு கூட நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீ கேட்டுக்கொண்டிருக்கிற காரியத்திலே ஒரு அதிசயத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி 25 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அதிசயத்தை செய்தார். ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தது போல இந்த நாளிலே எந்த காரியத்திற்காக நீ கர்ப்ப வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்து கதறிக்கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்திலே தேவனாகிய கர்த்தர் இறங்கி வந்து அதிசயத்தை செய்து உன்னை கனப்படுத்தி உன்னை உயர்த்த போகிறார். கவலைப்படாதீங்க. நீங்க விரும்பி கேட்கிற காரியத்தை அவர் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்துல விரும்பி கேட்கிற காரியத்தை நீர் செயல்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். ஆமா ஆண்டவரே, இந்த காரியத்தை ஆண்டவர் செய்வேன்னு சொல்லிட்டாரு, இன்னும் செய்யலையேன்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற உடைய பிள்ளைகளை பார்த்து தான் நீங்க சொல்றீங்க, நீ சோர்ந்து போயிட்டியா இந்த காரியத்துல, நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ண போறேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. அவர்கள் நினைத்திருக்கிற காரியத்தை அப்படியே நீர் வாய்க்க பண்ணி அவர்களை உயர்த்துங்க. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நான் மகிழ்ந்திருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியும் கொடுத்து பெரிய காரியங்களை செய்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.